பர்த்டே முடிஞ்சோடனே மொதல் வேலையாக இதை தான் பண்ணணும்னு ஹேர் கட்டு கிளம்பிட்டோம். லாங் ஹேர் இருக்கனால அவங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்கோ இல்லையோ, அதை தலைக்கு குளிப்பாட்டி சிக்கெடுத்து சீவுறதுக்குள்ளே நமக்கு தலைவலியே வந்துடும். வீட்டிலேருந்து போகிறப்பயே கூகுள் பண்ணி இந்த ஸ்டைலில் தான் எனக்கு ஹேர் கட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் போனான். அங்கே போனோடனே ஹேர் வாஷ்லாம் பண்ணிட்டு அந்த ஸ்டைலிஸ்ட் அந்த ஃபோட்டோவை காமிச்சோன்னே இந்த ஹேர் ஸ்டைல்லாம் இவ ஹேர் டெக்ஸ்சருக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. அதை கேட்டோன்னே இவ அப்செட் ஆயிட்டா. ஆனால் அவங்க நல்லா அட்வைஸ் பண்ணாங்க. நான் அந்த ஹேர் ஸ்டைலில் கட் பண்ணி விடுவேன், ஆனால் நான் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், நம்ம ஹேர் டெக்ஸ்சர் நம்ம ஃபேஸுக்கு எது சூட் ஆகுமோ அதை தான் நம்ம பண்ணணும்லாம் அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, நீ எவ்வளோ க்யூட்டாக இருக்க தெரியுமா, உன்னை இன்னும் பியூட்டிஃபுல்லாக நான் காட்ட போறேன், இந்த ஹேர் ஸ்டைல் தான் உனக்கு சூப்பராக இருக்க போகுதுன்னு அவள்கிட்ட பேசிட்டே இருந்தாங்க. எப்பயுமே நம்ம அடுத்தவங்கள வச்சு கம்பேர் பண்ணக்கூடாது, நமக்கு எது நல்லதோ அதை தான் செய்யணும்னு ஒரு லைஃப் லெசனே சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த உலகத்துல நம்மள மாதிரி ஒருத்தர் தான் இருப்போம்னு ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணணும்னு வேற சொன்னாங்க. 10 நிமிஷத்துல டக்கு டக்கு டக்குன்னு ஹேர் எல்லாம் கட் பண்ணிட்டு அந்த ஜெல்லாம் போட்டோன்னே எனக்கே இந்த ஹேர் கட் ரொம்ப பிடிச்சிருச்சு. சரி ப்ளோ ட்ரை பண்ணி செட்டிங்லாம் பண்ணி விடுவாங்கன்னு பார்த்தா அதுக்கு தனியா சார்ஜ் பண்ணுவாங்க, அதனால பண்ணாதீங்கன்னு அவங்களே சொல்றாங்க. சரி லைட்டாவது ஹேர் ட்ரை போட்டு விடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா லைட்டா போட்டு விட்டு அழகா ஒரு கிளிப்பையும் குத்தி விட்டுட்டாங்க. லாங் ஹேர்ல ரொம்ப பெரிய பொண்ணு மாதிரி இருந்தா இப்ப ஹேரை ஷார்ட்டா வெட்டினோடனே கியூட்டா சின்ன பொண்ணு மாதிரி தெரியுறா. இங்கே ஹேர் கட் பண்ணா ஃப்ரீ சர்வீஸா நெயில் பாலிஷ் போட்டு விட்டு ஒரு ரிங்கும் தருவாங்க. இதுக்காகவே கேர்ள் கிட்ஸ்லாம் இந்த கடைக்கு தான் ஹேர் கட் பண்ண வருவாங்க. ஃபைனலா என் பொண்ணுட்டே கேட்டேன், இந்த ஹேர் கட் உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டேன். அவளுக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு. ரீசெண்டா இவளுக்கு ப்ளூ கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. நெயில் பாலிஷும் ப்ளூ கலர், அந்த ரிங்குமே ப்ளூ கலர்ல தான் வாங்கினா. $35 சார்ஜ் பண்ணாங்க. ஃப்ரீயா ஒரு லாலிபாப்பையும் பலூனையும் கொடுத்துட்டாங்க. வீட்டுக்கு போய் போட்டோஸ்லாம் எடுத்தோம். இந்த ஹேர் கட் கிருஷாக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல போடுங்க.